பன்னெண்டு டென்ஸையும் கரைச்சு குடிச்சிட்டேங்க.
ஓ, அப்ப நீ இங்கிலீஷ்ல பேசிடுவ?
பேசிடுவேன்.
என்ன கேட்டாலும் சொல்லிடுவ.
பன்னெண்டு டென்ஸையும் என் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கேன்.
சரி, நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன், அதை அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணு. Dinner ready ஆயிடுச்சா?
உம், ஆயிடுச்சான்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ் வார்த்தை?
நீ இப்படி ஒவ்வொரு தமிழ் வார்த்தைக்கும் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண நினைச்சிட்டு இருந்தா பல வருஷம் ஆனாலும் இங்கிலீஷ்ல பேச முடியாது. நீ ஜஸ்ட் அதுல உள்ள கான்செப்டை கன்வே பண்ண பாருமா. இப்ப நான் கேட்ட கேள்விக்கு நீ எப்படி இங்கிலீஷ்ல ஆன்சர் பண்ணியிருந்திருப்ப?
Dinner is ready.
அவ்வளவுதான். அப்ப அதை அப்படியே கேள்வியா மாத்து, இஸ்ஸ தூக்கி முன்னாடி போடு.
Is dinner ready?
அவ்வளவுதான், இதான் ஆன்சர்.
அப்படியாங்க? பன்னெண்டு டென்ஸ் தெரிஞ்சிருந்தாலே இங்கிலீஷ்ல பேசிடலாம்னு நினைச்சேன். பட் ரொட்டீன் லைஃப்ல டிஸ்கஸ் பண்றதுக்கே இவ்வளோ சேலஞ்சிங்கா இருக்கு. டெய்லி இங்கிலீஷ்ல ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் இங்கிலீஷ்ல நல்லா பேச முடியும் போல.
புரிஞ்சா சரி. சரிங்க, இப்ப உங்களுக்கு ஒரு கொஸ்டின். இன்னைக்கு அட்சய திருதியாங்க?
எஸ்.
இப்படி உணர்ச்சி வசப்பட்டு ஆன்சர் பண்ணிடாதீங்க. நான் கேட்ட கேள்வியை அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.